நண்பர்களே, புணர்ச்சி விதி பார்த்துட்டு வரோம். இப்போ வந்து மணிக்குளம் தான் பார்க்க போகிறோம். மணி ப்ளஸ் குளம். இதை வந்து பாருங்கள், இது எப்படி பிரிப்பாங்கன்னா இன் ப்ளஸ் இ, ஓகேங்களா? மணிக்குளம். இயல்பினும் விதியினும் என்று உயிர்மணி கசதப மிகும். ஓகேங்களா? இன்னுக்கு முன்னாடி கூ இருக்குது, அப்போது கா கசதப மிகும், அப்போது இக்கு வந்துடும் நண்பர்களே. மணிக்குளம். அமுதென்று, அமுது ப்ளஸ் என்று. இது எப்படி வரும்னா இத்து ப்ளஸ் உ, இத்து ப்ளஸ் ஊ நண்பர்களே. இப்போ அந்த ஊ போயிடும். உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அமுத் ப்ளஸ் என்று. அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இத்து ப்ளஸ் உ பாருங்க, இத்து ப்ளஸ் ஏ தே, ஓகேங்களா? அப்போது அமுதென்று. பாருங்க, புவி ஆட்சி, புவி ப்ளஸ் ஆட்சி. வி எப்படி பிரிப்போம்? இவ்வு ப்ளஸ் ஈன்னு பிரிப்போம் நண்பர்களே. இப்போ பாருங்க, இந்த விதி இ இ ஐ வழி எவ்வும், ஓகேங்களா? அப்போ புவி ப்ளஸ் இ ப்ளஸ் ஆட்சின்னு வரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே படி இ ப்ளஸ் ஆ, ஓகேங்களா? அப்போ புவி ஆட்சின்னு வரும் நண்பர்களே. நம்ம புணர்ச்சி விதி பார்த்துட்டு வரோம், பார்த்துக்கோங்க. மூணு சொல் மூணு எக்ஸாம் சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து என்னது? இயல்பினும் விதியினும் நின்று உயிர்மணி கசதபம் மிகும். உயிர் வழியின் உக்குரல் மெய்விட்டோடும் இ இ ஐ வழி எவ்வும். ஓகேங்களா? லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.